வணக்கம் நண்பர்களே. காடு இப்போ உழவு ஓட்டினோம், ஓட்டிட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்குது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விவசாயி வேல்முருகன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம காட்டில் நிறைய பில்லு முளைச்சிட்ருக்குது. மல்லிகைப்பூ காட்டில் அந்த பில்லுலாம் வந்து களை பிடுங்கிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த பூண்டு தான் வந்து ரொம்ப விஷ பூண்டு மாதிரி பயங்கரமாக காடு ஃபுல்லாக முளைச்சி போச்சு பாருங்கள். இது பிடுங்கவே முடியல, வேர் நல்லா ஆழமாக இறங்கி இருக்கிறதுக்கு. நேற்று ஃபுல்லாக மழை, ஒரு மழை இருக்கும் நைட்டுங்க நம்ம ஊரில். மழை பெஞ்சதுனால கொஞ்சம் காடெல்லாம் ஊறி இருக்குது, பிடுங்கிறதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கு. இந்த செடி பாருங்க, கொட்டை செடியெல்லாம் விதை போட்டது முளைச்சிட்ருக்குது. இது நம்ம கொட்டை மரம் காட்டில் இருக்கிறது. அங்கே ஒன்று இங்கே ஒன்று போட்டு உடிச்சு கொட்டை விதை. இந்த குண்டுமல்லி செடி வந்து பூ பூத்துட்டு இருந்தது. இப்போ இந்த சீசனில் பூக்கல, சும்மா ஒன்று ரெண்டு பூ வச்சுட்டு இருந்தது. மேல்காடு வந்து பூ நிறையா இருந்துச்சு, அதெல்லாம் கம்மியாயிடுச்சு. இப்போ வந்து அடுத்த மாதம் தான் தழைஞ்சு பூ வைக்கும். எல்லாம் கட்டாக அறுத்து விடணும். இதெல்லாம் இப்போ பிடிங்கி சுத்தம் பண்ணது. தேக்கு மரம் பாருங்க, நேராக அறுத்து விட முட்டை எல்லாம் கிளை கிளையாக போயிடுச்சு.
இந்த இடத்துல செடியே இல்லை, செத்துருச்சு. இங்கே ஒரு செடி இருக்குது, இங்கே ஒரு செடி இருக்குது, இந்த செடி மட்டும் இல்லை. சரி, இருக்கிறது வந்தால் போதும், அப்புறம் இன்னும் வாங்கி வச்சுக்கலாம். இங்கே ரெண்டு வெண்டைக்காய் உடச்சி வச்சோமே, எங்கே போச்சு? இது வந்து புளிச்சக்கீரை, கெண்டி புளிச்சன்னு சொல்லுவாங்க இதை. சிகப்பு கலராக இருக்கும். இந்த பூண்டு தான் அந்த சொனை. இதில் இருக்கிற அந்த சொனை வந்து கையில் பட்டுச்சுன்னா அப்படியே கை பூரா கொப்பளம் போட்டுரும். சொனப்பில்லு. எங்கே என்னோடய வெண்டைக்காய்? இங்கே இருக்கு. 4 வெண்டைக்காய் கிடச்சிருக்கு. இதெல்லாம் நாளைக்கு தான் பிடுங்கணும். ஒர்க்குக்கு லேட் ஆயிடுச்சு, கிளம்பலாம். பச்சை கிளி கத்திட்டு ஓடுறோம் பாரு. பச்சை பசுங்கிளியே உன்னோடு நான் வரவா. கொத்தவரங்காய் கொஞ்சம் விளைஞ்சிருக்கு. கொத்தவரங்காய் யாருக்கணும் மழை. இந்த வாழைத்தாறு இன்னும் பழுக்கல, பழுக்க வைக்கணும் வெட்டி. தென்னை இங்கே ஒரு வாழை படம் விட்டுருக்குது.
குண்டு மல்லிக்காடு இருக்கிற நிலைமையை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. தலையே இல்லை, வெறும் கோல் தான் இருக்குது. இதுக்கு மேலே தளைஞ்சு வந்தால் தான். நன்றி, வணக்கம் நண்பர்களே. வாழை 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 மரம்.